திருமண பொருத்தம் வந்து உண்மையாகவே எப்படி பார்க்கணும் உங்களுடைய பார்வை?
ஒண்ணும் இல்லைங்க, நமக்கு ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம், பத்து பொருத்தம், பதினோரு பொருத்தம், பத்துக்கு பத்து நல்லா இருக்கு அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க.
ம்
அம்மா ஆறு பொருத்தம் இருக்கு, சரி இருக்கு, பொருத்தமே இல்லாம இருக்கு, கல்யாணம் பண்ணி வச்சிரு. மொத்தத்துல திருமண யோகம் அந்த டைமுக்கு வரும்போது சில பேர் எனக்கு திருமணமே ஆகலை, நல்ல வெல் செட்டில்டு.
ம்
எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் மிகப்பெரிய ஜோதிடர், அவருக்கு திருமணமே இல்லை. ஒரு ஜோதிடரோட பையன் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி அவ்வளவு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி ஒரே வருஷத்துல அந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட கிடையாது, ஆறு மாசத்துல டிவோர்ஸ் பண்ணி இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிடுச்சு. அந்த பொண்ணு இப்ப நல்லா இருக்கு, அந்த பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, ஃபுல் போதையில தான் இன்னும் தெரியுதா. அப்போ என்னாச்சு பொருத்தம் பார்த்தது? ஜோதிட சக்கரவர்த்திகளுக்கு அப்ப கேட்டா சொல்லுவாங்க கர்ம பலன். ஜாதகத்தை கையில கொண்டு போகும்போதே இது பிறந்த குழந்தை, அப்போ எனக்கு தான் லக்னம், இது லக்னம்னு வச்சுக்கோங்க.
ம்
நான் தலைகீழ தான் பிறக்கிறேன், நான் தலைகீழ பிறக்கிறேன், இதுதான் என் லக்னம்.
ம்
உருவம் ஒன்று, அப்பா அம்மா.
ம்
துருவம் ரெண்டு, அதாவது எனக்கு உயிர் கொடுத்தது அப்பா, உடல் கொடுத்தது அம்மா. அப்போ இந்த தாயும் தந்தையினுடைய உடலில் ஏதாவது குறைபாடு இருந்தால் இந்த குழந்தைக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம்.
ம்
அப்ப இவங்க எடுத்துக்கிற உணவு முறையோ இல்ல இவங்க விஷயத்துல ஏதாவது குறைபாடுகளோ இருந்தா இந்த குழந்தைக்கு வர்றதுக்கு உண்டான வாய் மரபணு சீனு வாய்ப்புகள் இருக்கும்பாங்க.
ம்
ஆனா இருக்கா இல்லையான்னு தெரியாது. அப்போ ஒரு குடும்பத்துல எத்தனை குழந்தை பிறந்தாலும் அதனுடைய லக்னம் உயிர். அப்போ அந்த உயிர், இந்த உயிருக்கு உடல் கொடுத்தது தாய். அப்போ இந்த ஜீவ உயிர் வந்து எதுல தங்குதோ, இப்போ பறவையில தங்குனா பறவை, மரத்துல தங்குனா மரம், செடியில தங்குனா செடி, கொடியில தங்குனா கொடி, மிருகத்துல தங்குனா தங் மிருகம், மனிதனில் தங்குனா மனிதன். அதில் எதில் தங்குதோ அதில் மனித பிறவி அரிது அரிது மானிடரை புறத்துல. அப்போ புலிக்கு பிறந்தது பூனை ஆகுது, புலியோட குட்டி புலிதான். வாழையடி வாழை வம்சம். என்னுடைய தலைமுறை இருக்கிற வரைக்கும், என் குழந்தை இருக்கிற வரைக்கும் என் தலைமுறை இருக்கு, என் வாழை இருக்குங்கிற. இப்போ தானத்தில் சிறந்த தானம் அடுத்த தலைமுறை கொடுக்கிறது பெண்கள். இப்ப பெண்கள் இல்லைன்னா அடுத்த தலைமுறை இல்லை. பூமின்னு ஒண்ணு இல்லைன்னா தாய் இன்னும் ஒண்ணு இல்லை. நீர் தாய், பூமி தாய், தென்றல் தாய், உனக்கு எல்லாமே அம்மா. அப்போ இந்த உருவத்தைக்கு அதிபதி யாருன்னா அம்மாங்கிறான். அப்போ அந்த உயிர் ஒரே வடிவம், ஒளி வடிவம். அந்த உயிருக்கு அணுக்கள் கண்ணுக்கு தெரியாது. அந்த அணுக்களில் இருக்கிற உயிர் தான் சிவம். அப்போ அந்த அணுக்களின் உருவம் பல வடிவம். அப்போ அந்த தாய், இப்போ அந்த அடுத்த தலைமுறையை கொடுக்கக்கூடிய கன்னிகா தானம் தான் தானத்தில் சிறந்த தானம்.
ம்
தானத்தில் மிகப்பெரிய தானமே பெண் தானம் தான். அதுவும் கன்னிகா தானம். அடுத்த தலைமுறையை வளர்க்கும். அந்த தலைமுறைக்கு அதிபதியா இருக்கிறது வயிறு, அதுதான் குரு. அந்த குருவே கெட்டு போச்சு அப்படின்னா உனக்கு தந்தை வழியில சொத்து பத்து பைசா கிடைக்காது. அப்போ உனக்கு தந்தையினுடைய உயிரணுக்கள் பிரச்சனை இருக்கும். இப்போ உங்களுக்கு வயிறு பிரச்சனைனாலே குரு பிரச்சனை இருக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கு அப்பா உயிர் கொடுத்தாருன்னா அம்மா உடல், இந்த ரெண்டு. இப்போ உருவம் ஒன்று, துருவம் ரெண்டு. அப்பா அம்மா, அம்மா உடைய அப்பா அம்மா. அப்போ உருவம் ஒன்று, துருவம் ரெண்டு, திசை நான்கு.
ம்.
வாழ்க்கைங்கிற கடல்ல இறைவா திக்கும் தெரியல, திசையும் தெரியல. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை.
ம்.
அதை தமிழில் பிரிச்சு எழுதுனா திக்கு பிளஸ் கற்றவன். முதல்ல அதை நல்லா தெளிவா பாத்துங்க. திக்கு பிளஸ் கற்றவன் திக்கற்றவன். நெற்றிக்கண்ணை காட்டிலும் குற்றம் குற்றமே. எதை? உன் அறிவை காட்டிலும் தமிழ் உயர்ந்தது. உன் அறிவை காட்டிலும் இயற்கை மிக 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 உயர்ந்தது, அப்பாற்பட்டது. கடலின் ஆழத்தை நீ இன்னைக்கு வரைக்கும் இல்லை, என்னைக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையினுடைய சூட்சமும் சில விஷயங்கள் அடங்கி இருக்கும், அது தெரியணும். இப்போ ஒரு கோயிலுக்கு போனா செருப்பு போடக்கூடாது. ஏன்? நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளும் உள்ளங்காலில் தான் ஜாயிண்ட் ஆகுது. அப்போ அந்த கோயில் மண்ணை நான் மிதிக்கும் போது எனக்கு உயிர் கொடுத்தது அப்பா அம்மா, அவங்களுக்கு உயிர் கொடுத்தது இந்த அப்பா அம்மா, எங்க அம்மாவுக்கு உயிர் கொடுத்தது இவங்க அப்பா அம்மா. நான் பிறந்த குழந்தையா இருக்கும்போது தாத்தா சொத்து பேரனுக்கு. அப்ப எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கும் தாத்தா யாரு? இவங்க. அப்பா அம்மா, அப்பா அம்மா, அப்பா அம்மா, அப்பா அம்மா, ரெண்டு நாலு ஆறு எட்டு. சனி கொடுக்க எவர் தடுப்பர்? இந்த எட்டு பேருக்கு ஒரு நோய் இருந்துதான் எதுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த நாலு பேருக்கு ஒரு நோய் இருந்தா இவங்களுக்கோ இவங்களுக்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இவங்களுக்கு இருந்தா இவங்களுக்கோ இவங்களுக்கோ மரபணு மூலமா நமக்கு வருவது இயல்பு. இது இருக்கா இல்லையா? நம் உடம்பை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்கு தான் உணவே மருந்து, உறவே கடவுள். இந்த நான் இந்த ஊர்லாம் தேவையே கிடையாது. இந்த எட்டு இல்ல எனக்கு அப்பா அம்மாவே இல்ல அப்படின்னா இந்த நாலாவது தெரியும். அதாவது நம்ம அப்பாவை பெத்த அப்பா அம்மா, நம்ம அம்மாவை பெத்த அப்பா அம்மா, பிறந்த ஊர். இப்போ ஒரு ஆலமரம் இருக்குன்னா இந்த ஆலமரத்தில் உள்ள பூ தான் நான். இந்த பூ நல்லா இருக்கணும், உதிர்ந்துடக்கூடாது, ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அந்த மரத்துக்கு உரமும் நீரும் மருந்து வச்சாதான் இந்த பூங்கிறது காய் காய்க்கும். அப்படி இல்லை, வேறற்ற மரம், உறவற்ற குடும்பம், நீரற்ற மரம், விழுதுகளற்ற மரம். அப்போ இந்த நீருங்கிறது தாய், வேருங்கிறது தகப்பன் மாதிரி. அப்ப இந்த வேருக்கு உயிர் கொடுக்கிறது நீர். அப்போ தாய் வழி உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிருக்கு உடல் வடிவம் கொடுத்ததே தாய். அப்போ உனக்கு பணம், காசு, பேரு, புகழ், செல்வாக்கு எல்லாம் வேணும்னா தாயின் தந்தையினுடைய தந்தை வழி குலசாமி உயிர்னா மீதி அத்தனை உறுப்புகளும் மீதி ஏழு வழி.
இந்த ஏழு உறவுகள் தான் உனக்கு அத்தனை செல்வாக்கையும் கொடுக்கும். இந்த எட்டு ஊர் மண்ணை மிதிக்கும் போது நம்ம உடம்புல அப்படியே உள்ளங்கால் மூலியில அத்தனை அணுக்களும் இயங்கும். அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் சேர்ந்து கலந்து இயங்குச்சுன்னா போய் கடல்ல பௌர்ணமி அன்னைக்கு குளி. காலையில அஞ்சு மணிக்கு நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒருக்கா உடஞ்சி உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகிற அணுக்கள் வீரியமா உற்பத்தி ஆகணும். நம்ம உடம்புல அணுக்கள்ல இருக்கக்கூடிய நோய் விலகணும்னா கடல்ல காலையில சூரியன் கடல்ல மேல் மட்டத்துல இருக்கும் போது குளி. அப்போ ஆக்சிஜன், தூய்மையான ஆக்சிஜன், கால்சியம், ஹைட்ரஜன், சோடியம் எல்லாம் அந்த கடல்ல இருக்கு. எண்ணற்ற நதிகள் அதுல இருக்கு. உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மூலிகை இயற்கையில தான் இருக்கு, செயற்கையில கிடையாது. உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி. அப்போ அப்பேற்பட்ட நவ பாசானத்தை மருந்தாக்குவதும் மூலிகை. பல இயற்கை செடிகளால் தங்கத்தையே உருவாக்க முடியும். இந்த தங்கத்தை காப்பாற்ற முடியாதா? இந்த குழந்தை செல்வம்ங்கிறது மழலை செல்வம் இருக்கிறதில் பெரிய செல்வம். அந்த செல்வத்தை நோய் நொடியிலிருந்து காப்பதே தர்மம். அப்பேற்பட்ட தர்மத்தை கொடுப்பது பெண் மட்டுமே. அப்போ நம் குலத்தை தலைக்க வைப்பது தாய்வழி. நம் குலம் வாழணும்னா தாய்வழி மண்ணை முதல்ல மிதி, வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ உருவம் ஒன்று, துருவம் ரெண்டு, திசை நான்கு. அதாவது நானு, எங்க அப்பா அம்மா, அப்பாவை பெற்றது ரெண்டு, அம்மாவை பெற்றது ரெண்டுன்னா எங்க அப்பாவுக்கு தாத்தா பாட்டி, அவங்க அப்பாவை பெற்றது ரெண்டு, எங்க அப்பாவுடைய அம்மாவை பெற்றது ரெண்டு, எங்க அம்மாவுக்கு அவங்க அப்பாவை பெற்றது ரெண்டு, எங்க அம்மாவுக்கு அவங்க அம்மாவை பெற்றது ரெண்டு. இந்த எட்டூர் மண்ணை மிதிச்சவனுக்கு, திக்கை கற்றவனுக்கு அந்த தெய்வம், அந்த பிறந்த மண்ணினுடைய பாசிட்டிவ் வைப்பு. பொதுவாகவே நாம பிறந்த மண்ணை எவனாவது குறை சொன்னா கோபம் வரும், தானாடாவிட்டாலும் தன் தசையாடும். அப்போ இந்த மண்ணு ஒன்ன நேசிக்கிட்டே இருக்கு. பன்னெண்டு வருஷம் ஒரு கோயில கும்பாபிஷேகம் பண்ணாலே பவர் போயிடும். பன்னெண்டு வருஷம் இந்த மண்ணை இவங்க நாலு விதத்துல யாரு மிதிக்கலனாலும் அந்த உறவு உனக்கு பகையாயிடும். அந்த கிரகம் உன் ஜாதகத்துல கெட்டுடும். அந்த உறுப்பு சம்பந்தப்பட்ட அந்த தசாபுத்தி நடக்கும்போது உன் வாழ்க்கையில பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாது. ஆனா இந்த எட்டூர் மண்ணு தெரிஞ்சிருச்சுன்னா உனக்கு பிரச்சனைகள் வந்தாலும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்தாலும் அது கர்மான்னு சொல்றாங்களே, அது தீரும். பிரச்சனைகள் வந்தாலும் தீர்க்கும் சக்தி தாய் பூமிக்கு உண்டு. பிரச்சனைகள் இல்லாத குழந்தையை பெற்றெடுக்கும் சக்தி தாய்க்கு உண்டு. அப்போ இந்த பிறந்த பூமியினுடைய இந்த அப்பன் எட்டு அடி, இதே கல்யாணம் நான் எனக்கு ஆயிடுச்சுன்னா அங்க ஒரு எட்டு பதினாறும் பெற்று இந்த பதினாறு குடும்பத்தினுடைய டிஎன்ஏவே குறைவில்லாமல் நோய் நொடி இல்லாமல் நாம வாழணும். வரக்கூடிய நோயை எதிர்த்து ஜெயிக்கணும்னா இந்த பூர்வீகம் தெரியணும். பூர்வீகம் மற்றவன் வேறற்ற மரம், பிரச்சனைகளை சுமந்து கொண்டே திரிய வேண்டியதுதான். இந்த திக்கு தெரியணும். இறைவா திசையும் தெரியலன்னா அட்லீஸ்ட் நம்ம அப்பாவை பெற்று ரெண்டு, அம்மாவை பெற்று ரெண்டு, நாலு பேர் தெரிஞ்சாலாவது வாழ்க்கைங்கிற கடல்ல ஏதாவது ஒரு திசையில கரை ஒதுங்கலாம். அப்படி நல்ல எட்டும் தெரிஞ்சதுன்னா எந்த திக்குலையாவது உன்னை கரை சேர்க்கும் அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் வெயில் அடிச்சா நிழலா இருப்பாங்க, மழை பெஞ்சா உங்களுக்கு கொடையா இருப்பாங்க, பேரிடர் காலங்கள்ல பாதுகாப்பா இருக்காங்க. இந்த எட்டு தெரியாதவனுக்கு வரக்கூடிய பிரச்சனை பனி போல் வந்தால் மலை போல் வளரும். இந்த எட்டு தெரிஞ்சவனுக்கு மலையளவு பிரச்சனை இருந்தாலும் பனியாய் விலகும். இந்த எட்டு பேருனுடைய அணுக்கள் நம்ம உடம்புல இருக்கு. அதுக்கு தகுந்த பாசிட்டிவ் இந்த எட்டு எந்த குறையும் இல்லாத ஒரு பெண்ணை அதுவே தேடி கொண்டு வந்து விட்டுடும். எப்படி நமக்கு பசி, தாகம், விக்கல் இதெல்லாம் நம்மளை கேட்காம வருதோ அதே மாதிரி எந்த இடைஞ்சல் இருந்தாலும் இந்த எட்டு தெரிஞ்சவனுக்கு உனக்கு தேவையான விஷயம் தேவையான நேரத்துல உன்னை தேடி வரும். எந்த பொருத்தமும் நீ பார்க்க வேண்டாம். அதனாலதான் சொல்லியிருந்தேன், திருமண பொருத்தம்ங்கிறத பாக்குறத விட உங்கள் குலத்தின் பொருத்தம் பாருங்க. உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நல்லதா நடக்கும். நீங்க திருமண பொருத்தங்கிறது இந்த எட்டை பாருங்க. நிறைய பேர் வாழ்க்கையை இழந்துட்டு எனக்கு இது இல்லை, அது நடக்கல, இது பிரச்சனைங்கிறான். ஆனா பூர்வீகம் என்னை தேடி வந்தவங்களுக்கு நூத்துல பத்து பேத்துக்கு தான் தெரியுது, தொண்ணூறு பேத்துக்கு தெரியல. ஊர் விட்டு ஊர் போனவன் நல்லா இருக்கான், அவன் பணம் காசு வச்சிருக்கான். ஊர் விட்டு ஊர் போனா குரு போனது, குரு திசையில ராமர் போனது வனவாசம். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பெத்தவங்க செஞ்ச பாவமும் எப்படி பிள்ளைகளை வந்து சேருமோ, இந்த எட்டு வழி தெரியாதவனுக்கு நீ என்னதான் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாது. இந்த எட்டு ஊர் மண்ணை மிதி, உனக்கு திருமணத்துக்கு பொருத்தமே தேவையில்லை. வாழ்த்துக்கு.